Welcome to Tamil Theni. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது புதினா தலை. இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலே வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஜஸ்ட்டு வாங்கிட்டு வர்ற புதினா தலையை இந்த மாதிரி நட்டு வச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இப்படி வந்துடும். ஸோ நீங்கள் வெளியில் புதினா வாங்கணும்னு அவசியம் இல்லை. ரசாயனம் கலந்துருக்காது. இயற்கையாக நம்மளே தண்ணி ஊற்றி வளர்த்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சட்டியும் இல்லாட்டி இந்த மாதிரி பெயிண்ட் டப்பா இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் வெளியில் இருக்கிற மண்ணை கொண்டு வந்து மண் மட்டும் போடுங்க, வேறு எதுவும் போட தேவையில்லை. உங்களுக்கு அப்படியே தலை தலை தலைன்னு இந்த மாதிரி வரும். ஸோ நீங்கள் அப்பப்போ பிடுங்கி ரசம் வச்சுக்கலாம். வேறு சமையலுக்கு தேவையான எல்லா இடத்துலையும் அதை பயன்படுத்திக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதெல்லாம் எங்கள் அம்மா நட்டு வச்சுருக்காங்க. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணிக்கிட்டு ஃப்ரெஷ்ஷான புதினா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம Tamil Theni சேனல் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம Tamil Theni சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.